வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த மாத இறுதியில் வங்கிகளுக்கு வரப்போகும் பணம் வெளியான தகவல். இலங்கையர்களுக்கு இம்மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டைகள் அமைச்சர் அறிவிப்பு. யாழில் திருமணமாகி இரண்டு மாதங்களில் பரிதாபமாக உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். தைப்பொங்கல் விடுமுறை பொதுமக்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப விசேட போக்குவரத்து. இலங்கையில் அரிசி தட்டுப்பாட்டால் திண்டாடும் மக்கள். தமிழகத்தில் உள்ள அகதிகளை மீள்குடியேற்றுவதற்கான திட்டம் விரைவில், சாணக்கியன் தெரிவிப்பு. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். கோதுமை மாவின் விலையை குறைத்தால் பான் நூறு ரூபா அமைச்சரிடம் தெரிவித்த பேக்கரி உரிமையாளர்கள். கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு இந்த மாத இறுதியில் வழங்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பயிர் சேத மதிப்பீடுகளில் சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அதன் தலைவர் பேமஸ்ரீ ஜெயசிங்கராச்சி தெரிவித்தார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, திருகோணமலை, மன்னார் போன்ற பகுதிகளில் பயிர் சேத மதிப்பீடுகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன. கமநல சேவை நிலையங்களிலிருந்து இறுதி பரிந்துரைக்கப்பட்ட இழப்பீட்டு ஆவணங்கள் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று தலைவர் மேலும் தெரிவித்தார். விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை, விவசாய அபிவிருத்தி திணைக்களம், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் விவசாய சங்க தலைவர்களின் பங்களிப்புடன் சேத மதிப்பீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த நவம்பரிலிருந்து தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை, அதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நாடளாவிய ரீதியில் விவசாயிகளின் நெல் உட்பட பிரதானிய பயிர் செய்கை அழிவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். அத்துடன் அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதனால் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை உருவாக்குவதற்கு சுமார் இருபது பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதனால் அதில் பாதியை இந்தியாவின் உதவி மூலம் பெற எதிர்பார்ப்பதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் ரயிலில் மோதி திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆன இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மதியம் இரண்டு முப்பது மணியளவில் மீசாலை கமநல சேவைகள் திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள ரயில் பாதையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி ரயிலில் மோதியுள்ளதாக தெரிய வருகிறது. இச்சம்பவத்தில் கொடிகாமம் வெள்ளாம்பொக்கடி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான நவரத்னம் நவாஸ்கரன் எனும் இளம் குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்காக தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்ற பொதுமக்கள் மீண்டும் பணிக்கு திரும்புவதற்கு தேவையான போக்குவரத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி பயணிகளின் தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்துள்ளார். இதனிடையே காங்கேசன்துறை மற்றும் பதுளை ஆகிய பிரதேசங்களிலிருந்து மூன்று விசேட தொடருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு தொடர்வதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இவ்வாறான நிலையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாகவும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் சில குற்றச்சாட்டுகள் உண்மையென அரசு தரப்பு ஒத்துக்கொண்டுள்ளது. குறித்த விடயத்தில் கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஏற்கனவே அரசாங்கம் என்ற ரீதியில் இது குறித்து எதிர்க்கட்சியினரையே குற்றம் சாட்டுவது நியாயமல்ல. அதேவேளை இந்த அரசு அல்ல, வேறு அரசு ஆட்சியில் இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக தற்போதைய அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தொடர்ச்சியாக நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை விரைவில் நிவர்த்தி செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மலையகத்தில் மக்கள் போராட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கம் நிர்ணயித்துள்ள கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளமையினால் தாம் அரிசி விற்பனையை தவிர்த்துள்ளதாக வர்த்தகர்கள் கூறுகின்றனர். வடக்கு கிழக்கில் குடிபெரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கும் அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியமாகும் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இடம்பெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த சாணக்கியன் எம்பி அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் பாவண்ணா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஐநா அகதிகள் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீண்டும் அவர்களின் தாயகத்திற்கு அழைத்து வந்து மீள்குடியேற்றம் செய்வதற்கான முன்னோடி திட்டம் ஒன்று விரைவில் முன்னெடுக்கப்படவுள்ளது.
எனினும் அவர்களை ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு மீள அழைத்து வரும் போது அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இதர விடயங்களை முன்னெடுப்பதில் சிக்கலான நிலைமைகள் உள்ளமையினால் முன்னோடி திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது பொருத்தமானது என்று கருதுவதாகவும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் இருந்து அசாதாரண சூழல்களில் வெளியேறி சென்றிருந்த தமிழ் மக்கள் தமிழகத்தில் அகதிகளாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அவர்களது சொந்த நிலங்களில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் குடிபெரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கும் அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியமாகும் என்றும் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். அதற்கு குறித்த அதிகாரிகள் சாதகமான சமிக்ஞையை வெளிப்படுத்திய நிலையில் வடக்கு அல்லது கிழக்கு மாகாணத்தின் குறித்த பகுதியொன்றில் இருபத்தைந்து முதல் முப்பது குடும்பங்களை முதலில் தாயகத்திற்கு வரவழைத்து மீள்குடியேற்றி அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் யோசனைகளுக்கும் சம்மதத்தினை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் விரைவில் முதற்கட்டமாக தமிழகத்திலிருந்து ஒரு தொகுதி குடும்பங்கள் அழைத்து வரப்படுவதற்கு எதிர்பார்ப்பதாக சாணக்கியன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சீகிரியாவுக்கு சுற்றுலா சென்றிருந்த போது ஏற்பட்ட திடீர் சுயயினம் காரணமாக வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார். செக் குடியரசைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சீகிரியாவுக்கு காலை சென்றிருந்த போது குறித்த பெண்ணுக்கு திடீர் சுயயினம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவர் சீகிரியா கிம்பிச பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் மாரடைப்பினால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பத்து எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து ஐநூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நான்காயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை இருபத்து ஐந்து ரூபாவினால் குறைத்தால் பானொன்றினை நூறு ரூபாவுக்கு நுகர்வோருக்கு வழங்க முடியும் என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் இதனை குறிப்பிட்டுள்ளனர்.
டொலரின் மதிப்பு குறைந்திருந்தாலும் ஒரு கிலோ கோதுமை மாவை நூற்று தொண்ணூறு ரூபாவுக்கு வாங்க வேண்டியுள்ளது. ஒரு கிலோவுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் வரி குறைக்கப்பட்டு கோதுமை மாவை இறக்குமதி செய்ய எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கினால் நிறுவனங்களின் ஏகபோக உரிமை உடைக்கப்படும். மேலும் உள்ளூர் சந்தையில் ஒரு கிலோ வெண்ணெய் தொள்ளாயிரம் ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. இதேவேளை பானின் விலை உயர்வு காரணமாக பான் நுகர்வு குறைவடைந்துள்ளது என பேக்கரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பேக்கரி உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கோதுமை மா மற்றும் வெண்ணெய் இறக்குமதியாளர்களை அழைத்து கலந்துரையாடல் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.